Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடத்துக்குரிய ஆனி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். முதலில் இந்த ஆனி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். மேச மனையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்தோடும், ரிஷப மனையில் குரு பகவானும், மிதுன மனையில் சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகங்கள் இணைந்தும், கன்னிமனையில் கேது பகவானும், கும்பமனையில் சனி பகவானும், மீனமனையில் ராகு பகவானும் அமர்ந்திருக்காங்க. ஸோ இந்த மாத கிரக பயிற்சியை பார்க்கும் பொழுது, அதாவது இந்த ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்று மிதுனத்தில் ஆட்சி பலம் பெற்ற அந்த புதன் பகவானானது கடகமனைக்கு பயிற்சி அடைகிறார். அதே போல ஆனி மாதம் பதினாறாம் தேதி, அதாவது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சனி பகவான் வக்ர நிலைக்கு செல்கிறார். அதே போல இந்த ஆனி மாதம் இருபத்தி மூன்று, அதாவது ஜூன் அதாவது ஜூலை மாதம் ஏழாம் தேதி என்று சுக்கிரமனை சுக்கிர பகவான் கடகமனைக்கும், ஆனி மாதம் இருபத்தி எட்டு, அதாவது ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி என்று செவ்வாய் பகவான் ரிஷபமனைக்கு பயிற்சியாகிறார்கள். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்து கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தொழிலில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூலத்திரிகோண பலம் பெற்று அமர்ந்திருக்கார். ஆனால் இந்த ஆனி மாதம் பதினாறாம் தேதி, அதாவது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சனி பகவான் வக்ர நிலைக்கு செல்கிறார். அப்போ சனி பகவான் வக்ரமாகுதுன்னா என்ன? சனி தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறிய தன்மையில் இருக்க போறார் அப்படின்னு அர்த்தம். அப்போ இதுவரைக்கும் கடந்த ரெண்டு மூன்று மாதங்களாக ஒரு நல்ல வேலையில் செட்டில் ஆகல என்று இருக்கின்றவர்களுக்கு செட்டில் ஆகக்கூடிய தன்மையை தந்து விடுவார். அதே சமயத்தில் வேலை இழந்து விட்டேன், ஏதோ ஒரு வகையில் உபத்திரமாகி வேலை இழந்து விட்டேன், ஆனால் ஒரு பதினஞ்சு இருபது நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், வேலை கிடைக்கல, அதில் ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கின்ற இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தின், அதாவது ஆனி மாதம் பதினாறுக்கு அப்புறம் முப்பது ஆறுக்கு அப்புறம் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும். அழுத்தம் பிரஷரோடு இருந்தவர்களுக்கு அந்த அழுத்தம் பிரஷர் நீங்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். ஆனால் வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா சனி வக்ர நிலையை அடைகிறார் அல்லவா, தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. நல்ல வேலையில் இருக்கிற நல்லா இருக்கிறேன்னா திடீர் கோபம் ஆக்ரோசப்பட்டு திடீர்னு ஒரு முயற்சி எடுத்து விட்டுறக்கூடாதுங்கிறதையும் இந்த இடத்துல நான் ஞாபகப்படுத்துறேன். அதே சமயத்தில் அந்த குரு பகவான், அதாவது உங்களுக்கு எட்டுக்குரிய அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்க ராசியில வந்து அமர்ந்திருக்கார் அல்லவா, அப்போ நிறைய கெடுபலன்களை நடந்து விடுமோ என்கின்ற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு அமையும். ஆனால் அப்படி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குருங்கிறது சுப கிரகம். ஒரு சுப கிரகம் ஒரு சுப வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறதுனாலையும் அதே குரு பகவான் தான் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியவன் அல்லவா. அப்போ நிச்சயமாக உங்களுக்கு அந்த லாபம் அடையக்கூடிய தன்மையில் உங்க என்ன செயல்பாடுகள் இந்த மாதம் அதிகமாக இருக்கும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்க ராசி அதிபதியாகிய சுக்கிரன் தனக்கு ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார், தனஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். தனத்தை எப்படி பெருக்குவது, தனத்தை எப்படி சேர்ப்பது, குடும்பத்தை எப்படி அமைப்பது, குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பது அப்படிங்கிற தன்மையில் தான் இந்த மாதம் உங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நிச்சயமாக மேம்பாடுங்கிறது இருக்கும். ஏன்னா தனக்காரகன் குடும்பக்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இந்த மாதத்துல உட்கார்ந்திருக்க போறார். அப்ப தனஸ்தானாதிபதி வலிமை பெற்றிருந்தாலும் உங்க ராசிநாதன் கூட இருக்கிறதுனாலையும் சூரிய பகவான் தன்னம்பிக்கைக்குரிய அந்த சூரிய பகவான் அந்த இடத்துல இருக்கின்ற காரணத்தால நல்ல வழியாக வெளிச்சம் போட்டு வெளியில இப்படித்தான் பணத்தை நாம் சேர்த்தணும், பணத்தின் மூலமாக ஒரு புகழை அடையணும் அப்படிங்கிற தன்மைகள் எல்லாமே உங்க என்ன செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கும். தனத்துக்கு எந்த குறை வராது இந்த மாதம். குடும்பமும் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் அமைதி கிடைக்கக்கூடிய தன்மை. சில கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள், ஒரு மன கஷ்டங்கள் இருந்தவர்கள் கூட இப்போ இந்த மாதம் சரியாகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. முயற்சியும் நல்ல வெற்றி கொடுக்கக்கூடிய தன்மை. கடந்த காலத்தில் எதையெல்லாம் நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டு அதன் மூலமாக ஒரு பாக்கியத்தை அடைய முடியலையே என்று வருத்தி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு நல்ல பாக்கியத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள். என குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது அனைத்து விதத்திலும் உத்தமத்தை தரக்கூடிய தன்மை. எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை. என்ன பாக்கியம் கிடைக்கும்? இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கடந்த காலத்தில் குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சில தொல்லைகளை கூட கொடுத்திருந்தார் அப்படின்னு நம்ம கூட சொல்லலாம். ஒரு சில விரயத்தை கொடுத்திருந்தார். ஏன்னா குரு அங்கிருந்து குழந்தைக்கு காரகன் அல்லவா, அவர் பனிரெண்டுல போய் கடந்த ஒரு வருடமாகவே மறைந்திருந்து, ஆனா இப்போ குரு பகவான் உங்க ராசியில் அமர்ந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஐந்தாம் இடம் என்பது குழந்தை ஸ்தானம். அப்போ குழந்தை விருத்தியாக போகிறது அப்படின்னு அர்த்தம். குழந்தைக்காக ஏங்கி கொண்டிருந்தவர்கள், குழந்தைக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்கள், குழந்தைகளுக்காக அந்த குழந்தை பிறப்புக்காக நிறைய ட்ரீட்மெண்ட் செலவு செய்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் பலன் அளிக்கக்கூடிய விதத்தில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் சிறப்பாக இருக்கு. என கடந்த காலத்தில் குரு பனிரெண்டிலிருந்து குரு பலன் இல்லாமல் இருந்ததுன்னு சொல்லலாம். இப்போ குரு உங்க ராசியில வளர்ந்து அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ திருமண ஸ்தானத்தை பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுடைய வீட்டில் ஒரு நல்ல, அதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கோ உங்க சகோதரருக்கோ உங்க குடும்பத்தாருக்கோ நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடிய அத்தனை வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஏன் ஏன் இதை ஸ்ட்ராங்காக அழுத்தி சொல்றேன் அப்படின்னா, அந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்தில் தான் போய் உட்கார்ந்திருக்கார். அந்த குடும்பஸ்தானத்தின் அதிபதி வலிமையாக இருக்கிறன்ற காரணத்தால நிச்சயமாக அதே சமயத்தில் ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தால திடீர் என்று, அதாவது ரொம்ப நாளாக தேடிக்கொண்டிருந்தேன் அல்லது வந்து வரன்னு பார்த்துட்டு போனாங்க, ரிசல்ட் கொடுக்கல, ஒரு மூன்று மாதம் ஆச்சு, நான்கு மாதம் ஆச்சு அப்படின்னா பார்த்த வரன் திரும்பி வந்து அது உங்களுக்கு செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது. ஒரு சிலருக்கு வந்து திருமணமாகி டிவோர்ஸ் ஆயிருச்சு, இரண்டாம் செய் திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், ஒன்பதாம் இடம் என்பது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய தன்மை. அப்போ பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டில் குடியிருக்கக்கூடிய அந்த வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள். ஸோ இதெல்லாமே பார்க்கும் பொழுது பனிரெண்டுக்குரியவன் வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தாலும் ராகு பகவான் வெளிநாட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் இருப்பதும் உங்களுக்கு கூடுதல் பலத்தை தரக்கூடிய அமைப்பை நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கிவிடும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த புதன் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கார்ல, புதனுங்கிறது என்ன? புத்திசாலித்தனம், அறிவு. இந்த புத்திசாலித்தனம், அறிவு, இந்த ரெண்டையும் வைத்து செய்யக்கூடிய தொழில்கள். பேச்சு அழகா அற்புதமா வரும். எதை எப்படி பேசணுமோ அதை கணக்கச்சிதமாக பேசக்கூடிய தன்மை. அந்த புதனுங்கிறது இரட்டைத்தன்மை அல்லவா? எந்த இடத்துக்கு எதை பேசணும், யாருக்கு எப்படி பேசணும் அப்படிங்கிற தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை. அப்போ வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயலாற்றி வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமைகிறது. மாமன் வகையார் மூலமாக அனுகூல மேன்மைகள் தரக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இந்த மாதிரி எல்லாம் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ அது ட்ரீட்மெண்ட் மூலியமாக சரியாக கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் செவ்வாய் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால அந்த பனிரெண்டாம் இடம் என்பது விரய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் விரயம், எந்த விரயம், இடம் வாங்கணும், கண்டிப்பாக வாங்கக்கூடிய யோகத்தை தரும். அப்போ பண விரயத்தை ஏற்படுத்தும். இடத்துக்காக, அதாவது சுப விரயங்களாக அதை நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். எப்படி ஒரு வீடு வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது, ஒரு விவசாய நிலம் வாங்குறது, ஸோ இது அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். கடன் பிரச்சனை இருக்கா, கடனை எப்படி குறைப்பது என்கின்ற தன்மை, கடனின் மூலமாக லாபத்தை அணை, அதாவது கடனை வாங்கி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கடனை வாங்கி அதன் மூலமாக லாபத்தை அடைந்து அதன் மூலமாக உயர்வடையக்கூடிய தன்மை அல்லவா, அதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்த பணம் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஆனால் சனி பகவான் வந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா, அப்போ சுகத்தை மட்டும், உடல்நலத்தை மட்டும் கொஞ்சம் பேணி காப்பது நல்லது. அது குறிப்பாக தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் சின்ன தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்பு என சனி பார்க்கிறார், வக்ரமடைந்து பார்க்கிறார். ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையாக இருப்பது சால சிறந்தது அப்படிங்கிறது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு துல்லிய பலன் வேணும், அதாவது ஒரு ஜாதகம் பார்க்கணும். அந்த ஜாதகம் பார்க்கும்போது உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படியெல்லாம் இருக்கிறது, ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோணம் பலம் பெற்று வலிமையாக இருக்கிறதா, இப்போ எந்த தசாபுத்தி அந்தரம் நடக்கிறது என்பதை பார்த்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எனக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், ஒரு சொந்த தொழில் செய்யணும்னு நினைக்கிறேன், அதுக்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கும்போது எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம் அப்படிங்கிற தன்மை. ஸோ இது எல்லாமே துல்லியமாக நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுக்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.